இப்போ மனைப்பிரிவு ஒப்புதல் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் நம்ம வாங்கிட்டோம். அடுத்து வந்து மாநகராட்சி உள்ளாட்சி அமைப்பு, மாநகராட்சி இல்லை தலைவர்கிட்ட வந்து நம்ம வந்து இறுதி ஒப்புதல் வாங்கணும். அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்திக்கிட்டு இறுதி ஒப்புதல் வாங்கணும். இதில் உங்களுக்கு ஒரு இடர்பாடு எங்கே வந்து இப்போ மாநகராட்சி வச்சு பேசுவோமே, ஒரு இடர்பாடு எங்கே ஏற்படும்னா, அந்த மாநகராட்சியில் நம்ம வந்து உங்களுடைய மனைப்பிரிவு சம்பந்தமான கோப்பை நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வாங்கி அனுமதியை பெற்று மாநகராட்சியில் கொடுத்தீங்கன்னா மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். எப்படின்னா, உதவி பொறியாளர் உங்களுடைய நிலம் நீங்கள் எங்கே லேஅவுட் போட்டிருக்கீங்க, மனைப்பிரிவு பிரிச்சிருக்கீங்களோ அந்த வார்டோட உதவி பொறியாளர்கிட்ட எஸ்டிமேட் போடணும். எப்படி ஒரு எந்தெந்த கட்டணம்லாம் வந்து எது எதுக்கு தே செலுத்தணும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போ மாநகராட்சிகிட்ட வந்து அவங்க மேல் நடவடிக்கையாக வந்து அதை எஸ்டிமேட் போட்டு உங்களுக்கு வந்து இறுதி ஒப்புதல் பண்ணுவாங்க. அந்த எஸ்டிமேட்டில் உங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் இருக்குது அப்படின்னா நகர திட்டமிடுனர்னு ஒரு பதவி இருக்காங்க, சிடிபிஓ, சீஃப் டவுன் பிளானிங் ஆஃபீஸர்னு இருக்காங்க. அவங்க போய் பார்த்து நீங்கள் முறையீடு செய்யணும். அந்த மாதிரி ஏஐட்டுருந்து வந்த எஸ்டிமேட் கூடுதலாக இருக்குது, எங்களுக்கு குறைங்க, இவ்வளோ தான் இருக்கணும், பட் ஆனால் இதை மீறி வந்து அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லைன்னா ஆணையாளரை பாருங்கள். ஆணையாளரை பார்த்து நீங்கள் வந்து உதவி பொறியாளரோட எஸ்டிமேட்டில் உங்களுக்கு ஏதாவது வந்து இடர்பாடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள வந்து பார்த்து உங்களோட ரெக்வஸ்ட்டு சொன்னீங்கன்னா அவங்க அதை சரி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இறுதி ஒப்புதல் வந்து மாநகராட்சியில் பெறலாம். இதே இது தலைவர்னா தலைவரை போய் நேரடியாக பார்க்கணும். இல்லை வட்டார வளர்ச்சி அலுவலர்னா வட்டார வளர்ச்சி அலுவலரை பார்க்கணும். செயல் அலுவலர், பேரூராட்சி, முனிசிபல் கார்பரேஷன் நம்ம இருந்துச்சுன்னா ஆணையாளர் பார்த்து நீங்கள் இறுதி ஒப்புதல் பெற்றுக்கலாம். இதில் இடர்பாடுகள் இருந்துச்சுன்னா அந்த அதிகாரியை பார்த்து நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கிறணும். இதுதான் வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் நகர் ஊரமைப்பில் வாங்கிக்கிட்டு உள்ளாட்சியில் வாங்கக்கூடிய இறுதி ஒப்புதல் ஆகும்.